இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உண்மையிலேயே கன்னி ராசிக்கார நண்பர்கள் எல்லா விஷயத்திலுமே முழுமையாக சிந்தித்து செயல்பட விரும்புவங்க தாங்க. அப்படி குணம் கொண்ட அருமையான ராசி தாங்க கன்னி ராசி. இந்த கன்னி ராசி அன்பர்களை பார்த்தோம் அப்படின்னா அதிக சுதந்திரமானவங்க, எந்த ஒரு விஷயத்தையுமே அவங்களே முயற்சி செஞ்சு பார்க்க வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. ஏன்னா இவங்க இயல்பாகவே நிறைவானவங்க, செய்யும் வேலைகளை கச்சிதமாக செய்யக்கூடிய அன்பர்களுங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே முடிவெடுப்பதற்கு முன்னாடி முன்னாடி எல்லா கோணங்களிலுமே அலசி ஆராய்ந்து பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கள். கன்னி ராசிக்கார அன்பர்களை பார்த்தோம் அப்படின்னா பொதுவாகவே இவங்க தொண தொணவென்னு பேசி தீர்த்துருவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஆனால் உண்மையிலேயே கன்னி ராசிக்காரர்கள் எல்லா விஷயங்களுமே முழுமையாக சிந்தித்து செயல்பட விரும்புகிறவங்க. இவங்களுக்கு இப்படிப்பட்ட குணம் கொண்ட இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது, இந்த வாரத்தில் இவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது அப்படிங்கிறத விளக்கமாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நட்சத்திர ரீதியாக இவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு? கன்னி ராசி அன்பர்களுக்கு கிரக நிலையம் பார்த்தோம் அப்படின்னா ரணருண ரோகஸ்தானத்தில் சனி ராகு, அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் சூரியன் புதன், தொழில் ஸ்தானத்தில் குரு, அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாய் கேது என கிரகநிலையானது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இதனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது? இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே மற்றவங்களோட இருந்து வந்த பகையானது குறையக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி முடங்கி கிடந்த காரியங்கள் அனைத்திலுமே வேகம் பிடிக்கும் காலமாக உங்களுக்கு யோகமான காலமாக அமைஞ்சிருக்கு. நெருக்கடியான நேரத்தில் உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குன்னே சொல்லலாங்க. மனதில் இருந்து வந்த சஞ்சல மனநிலையில் மாற்றமானது இருக்குங்க. தரும சிந்தனை உண்டாகக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பண நெருக்கடியானது குறையுங்க. எதிர்பார்த்த உதவிகளும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வீடு மனை சார்ந்த கடன் பிரச்சனை அகலுங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருக்கிறவங்களால டென்ஷன் உண்டாகிறதுக்கும் சில பேர்த்துக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேறுபாடுகள் வராமல் இருக்க நீங்கள் மனம் விட்டு பேசுவது நல்லது. எது ரைட்டு எது தப்பு எது இப்படின்னு உட்காந்து ஏதாவது அலசி ஆராய்ஞ்சு பேசுங்க. அப்போ தான் ஏதாவது ஒரு முடிவு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் சுமாராக தான் இந்த காலத்தில் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க டென்ஷனுடன் காணப்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே வீண் கவலை, எதிர்பாராத அலைச்சல் ஏற்படவும் சில பேர்த்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே எதையுமே நீங்கள் பிளான் பண்ணி செய்யுங்க, அதுதான் உங்களுக்கு பல நன்மைகள் தரும். அரசியல் துறையினருக்கு எடுக்கும் முயற்சிகள் ஒவ்வொன்றுக்குமே வெற்றியாக அமையுங்க. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே சக மாணவர்களோடு இருந்து வந்த மன வருத்தமானது நீங்கி மகிழ்ச்சியான ஒரு காலமாக உங்களுக்கு இந்த வாரத்தில் அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் தொடர்ந்து குலதெய்வ வழிபாட்டை செஞ்சுட்டு வாங்க. உங்களோட குடும்பம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஆரிய கூத்து ஆடினா கூட காரியத்தில் கண்ணாக இருந்து வெற்றி பெறக்கூடிய அன்பர்கள் தாங்க நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கள். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே பல்வேறு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. ஆறாம் இடத்துல உள்ள ராகுவை குரு பார்க்கறதுனால நோய்கள் வந்து உங்ககிட்ட இருந்து விலகிடும். ஃபைனான்ஸு, ஆடிட்டிங்கு, நவ நாகரிக ஆடை தயாரிப்பு தொழில் செய்கிறவங்க, பெண்கள் உடை வியாபாரிகளுக்கு கடந்த கால தொழில் பிரச்சனைகள் எல்லாமே விலகி பல லாபங்கள் உங்களுக்கு அடையக்கூடிய ஒரு யோகமான காலமாக கன்னிராசிக்கார அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி தனியார் உத்தியோகஸ்தாரர்கள் வேறு பணி வாய்த்து குறித்த தகவலை பெறக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. ரியல் எஸ்டேட்டு, ஷேர் மார்க்கெட் பிரிவினர்களுக்கு பிரகாசமான காலகட்டமாக இது மாறப்போகுதுங்க. பள்ளி கல்லூரி மாணவர்கள் கல்வி கற்கும் ஆசிரியர்களோட ஆசிகளை பெறுவதும், அவங்ககிட்ட ஏதாவது டவுட் இருந்தால் கேட்டு நீங்கள் படிக்கிறதும் உங்களுக்கு பல வெற்றிக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வெயிலில் அலையிறதுனால உடலில் அசதி ஏற்பட்டு விலகுங்க. இந்த வாரத்தில் இரண்டு நாட்கள் நீங்கள் விரதம் இருந்து அந்த நாளில் முதியோர்களுக்கு நீங்கள் அன்னதானம் செய்கிறதுனால உங்களோட சிரமங்கள் அனைத்துமே நீங்கி உங்களோட வாழ்வில் பல அற்புதங்கள் நிகழும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கன்னி ராசி அன்பர்களுக்கு நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாங்க. உத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதம், அஸ்தம் சித்திரை ஒன்று ரெண்டு பாதம், இது எல்லாமே கன்னி ராசி அன்பர்களுக்கு உத்திரம் ரெண்டு மூணு பாதங்கள். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே எதுலேயுமே கொஞ்சம் கவனமாக இருப்பது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் காத்திருக்குன்னே சொல்லலாங்க. தனாதிபதி சூரிய சூரியன் சஞ்சாரம் பணவரத்தை அதிகப்படுத்துங்க. அதே மாதிரி பேச்சோட இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு கை கூடக்கூடிய ஒரு யோகமான காலமாக அமைய போகுதுங்க. புண்ணிய காரியங்களில் நாட்டம் இந்த டைமில் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தந்தையுடன் நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலம் வரவேண்டிய லாபமானது உங்களுக்கு இந்த டைமில் கொஞ்சம் தாமதப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. அடுத்ததாக கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபமானது பெற கடினமாக பணியாற்ற வேண்டிய ஒரு சூழலானது உங்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதமாகிறதுக்கான ஒரு காலமாக உங்களுக்கு இந்த காலமானது அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழலானது உங்களுக்கு அமையுங்க. அதே மாதிரி முயற்சிகள் எதிர்பார்த்த பலன் தராமல் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இந்த டைமில் இருக்குது. வீண் அலைச்சல் இந்த டைமில் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. அஸ்தம் நட்சத்திரக்கார நண்பர்களுக்கு இந்த வாரமானது கொஞ்சம் சிரமமான வாரமாக இருந்தால் கூட நீங்கள் அருகில் இருக்கும் கோவில்களுக்கு சென்று நீங்கள் பிரார்த்தனை செஞ்சு வழிபட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சித்திரை ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களை ஆலோசனை செய்யாமல் தானாக எதையுமே செஞ்சு உங்களுக்கு மன வருத்தத்துக்கு தரத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள், வீண் வாக்குவாதங்கள் ஏற்படவும் சில பேர்த்துக்கு வாய்ப்பு இருக்குது. எதுலேயுமே கொஞ்சம் கவனமாக இருக்க வேணுங்க. அதே மாதிரி பேச்சுவார்த்தைகளை முக்கியமாக கவனமாக இருக்க வேணும். குழந்தைகளோட அனுசரித்து செல்வதும் நல்லதுங்க. எதுலேயுமே முழு கவனத்தோடு ஈடுபடுவது உங்களுக்கு பல நன்மைகளை தருங்க. பணவரத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்தபடி இருக்கும். பரிகாரமாக நீங்கள் வராகி அம்மனை வணங்குவதும் பல நன்மைகள் உங்களுக்கு இந்த வாரத்தில் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி சித்திரை ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரம் கொஞ்சம் பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே மாறும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஜோதிடத்தில் சொல்லப்படும் பனிரெண்டு ராசிகளில் ஆறாவது ராசியாக வருவது தாங்க கன்னி ராசி. கன்னி ராசியை ஆளும் கிரகமாக புதன் பகவான் இருக்கிறாருங்க. இயற்கையிலேயே சிறந்த அறிவாற்றலும் பல கலைகளை கற்றுக்கொள்ளும் ஆர்வமும் திறனும் கொண்ட கன்னி ராசினார் அன்பர்களை பொறுத்த வரைக்குமே தங்களோட வாழ்வில் மிகுந்த யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் பெறுவதற்கு சில பரிகாரங்களை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. நவ கிரகங்களில் புதன் பகவானுக்குரிய கோவிலாக மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலானது இருக்குதுங்க. இந்த கோவிலுக்கு வருடத்திற்கு ஒரு முறையாவது சென்று வழிபடுவது புதன் பகவானின் நல்லருளை உங்களுக்கு பெற்றுத்தருங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வாரமுமே வரக்கூடிய புதன் கிழமைகள் தோறுமே பச்சை நிற ஆடைகளை நீங்கள் அணிந்து கொள்வதும் உங்களுக்கு யோகங்கள் ஏற்படுத்தும். விசேஷ தினங்கள் மற்றும் பண்டிகை நாட்களில் உங்களோட தாய்மாமன்களிடம் ஆசீர்வாதம் பெறுவதும் கன்னி ராசியின் புதன் கிரக தோஷங்களை போக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஏதேனும் ஒரு வளர்பிறை புதன்கிழமை தினத்தில் பெருமான் கோவில்களுக்கு சென்று பெருமாள் மற்றும் தாயாருக்கு பச்சை நிற ஆடைகளை சாற்றி வேண்டுவதும் உங்களுக்கு மிகுதியான அதிர்ஷ்டங்களை நிச்சயமாக ஏற்படுத்தும். இது ஒரு பரிகாரமாக இருக்கிறதுங்க. இதே போன்ற வளர்பிறை மற்றும் புதன்கிழமைகளில் உங்களோட சக்திக்கு ஏற்ப வேதமறிந்த பிராமணர்களுக்கு நீங்கள் அன்னதானம் அல்லது ஆடை தானமாக வணங்குவதும் கன்னி ராசியின் தோஷங்களை போக்கி பல நன்மைகளை ஏற்படுத்தும் மிகச்சிறந்த பரிகாரமாக இந்த பரிகாரமானது சொல்லப்படுகிறதுங்க. தொடர்ந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் புதன்கிழமைகளில் செஞ்சுட்டு வாங்க. உங்களோட வாழ்வில் மேலும் பல அற்புதங்கள் காத்திருக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே உங்களுக்கு தீர்வு சொல்லப்படுங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. அதே மாதிரி நீங்கள் கன்னி ராசிக்கார அன்பர்களாக இருந்தால் மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். All views, thank you.